சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் அம்மாபேட்டை குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் புதிய அறங்காவலர் குழு பதவியேற்பு. சேலம் அம்மாபேட்டையில் பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த குட்டி பழனி திருக்கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு புதிதாக அறங்காவலர் குழுவை தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையின் மூலம் அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் திருமண மண்டபத்தில் உதவி ஆணையாளர் ராஜா தலைமையில் செயல் அலுவலர் ராஜ திலகம், கோவில் பணியாளர்கள் சரவணன், கார்த்தி ஆகியோர் முன்னிலையில் வாக்கெடுப்பு மூலம் புதிதாக அறங்காவலர் குழு தலைவராக ஏ.ஏ. ஆறுமுகம் மற்றும் அறங்காவலர்கள் சந்திரா, தனபால், அம்மாசி, வி.பி. சிங் என்கின்ற ராஜமாணிக்கம் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர். சிவலிங்கம், மாவட்ட அறங்காவலர் நியமன குழு தலைவர் கே.ஆர். முருகன், அம்மாபேட்டை மண்டல குழு தலைவர் கே.டி.ஆர். தனசேகர், கவுன்சிலர்கள் திருஞானம், பச்சியம்மாள், ஜெயந்தி சரவணன், சேலம் காலேஜ் லோகநாதன், முன்னாள் குமரகிரி அறங்காவலர் குழு தலைவரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான we. Dharmalingam, முன்னாள் அறங்காவலர் ஏ. சந்திரசேகரன், சக்தி கைலாஸ் நிறுவனர் கைலாசம், எம்.கே. அரிபுத்திரன், திருப்பதி லோகநாதன், குமரகிரி நண்பர்கள் குழு தலைவர் என்.ஏ. ஜெயமணி, நாமமலை கோவிந்தராஜ பெருமாள் கோவில் தலைவர் ஏ.சி. பாரதி ராஜா மற்றும் குமரகிரி முருகன் கோவில் முன்னாள் அறங்காவலர் ஆர். செந்தில்நாதன், துர்க்கை அம்மன் குழு பொறுப்பாளர் கே.வி. ராமலிங்கம், குமரகிரி பௌர்ணமி பூஜை குழு தலைவர் என். தம்பிதுரை மற்றும் உற்சவ கமிட்டியர்கள், திருப்பணி கமிட்டியர்கள், திருக்கோவில் குருக்கள் கண்ணன் சிவாச்சாரியார், சிவஸ்ரீ சிவகுருநாதர் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதைத் தொடர்ந்து பங்குனி உத்தர பெருவிழா பற்றி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சுமார் 300க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.